ராமேஸ்வரம் பெண்கள் மேல்நிலைப்பள்ளியில் 12ஆம் வகுப்பு படித்துவந்த சேராங்கோட்டை பகுதியை சேர்ந்த மாணவியை அதே பகுதியை சேர்ந்த முனியராஜ் என்பவர் கொடூரமாக கொலை செய்துவிட்டு தப்பிச்சென்றதாக கூறப்படுகிறது. இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதனைத் தொடர்ந்து போலீசார் முனியராஜை கைது செய்தனர். மாணவியின் கொலைக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சியினரும் அமைப்பினரும் கடும் கண்டனம் தெரிவித்ததுடன் பல்வேறு அரசியல் கட்சியினரும் மாணவியின் குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் கூறினர். அதன்படி எடப்பாடி பழனிசாமி உத்தரவின் பேரில் அதிமுக மாவட்ட செயலாளர் எம்.ஏ. முனியசாமி தலைமையில் அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் ஆர்ஜிரத்தினம், ராமேஸ்வரம் நகர் செயலாளர் அர்ச்சுணன் உள்ளிட்ட நிர்வாகிகள் மாணவியின் குடும்பத்தினரை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறி அதிமுக சார்பில் 50,000 ரூபாய் நிதியுதவி வழங்கினர். இதில் மாநில மாணவரணி துணை செயலாளர் செந்தில்குமார், மண்டல IT wing செயலாளர் சரவணன், மண்டல அண்ணா தொழிற்சங்க செயலாளர் சந்திரன், மாவட்ட அவைத்தலைவர் சாமிநாதன், மாவட்ட பொருளாளர் குமரவேல், மண்டபம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஜானகிராமன், ராமநாதபுரம் வடக்கு ஒன்றிய செயலாளர் கோட்டைச்சாமி, திருப்புல்லானி மத்திய ஒன்றிய செயலாளர் ராதாகிருஷ்ணன், மாவட்ட இளைஞரணி செயலாளர் ஸ்டாலின், மாவட்ட கலை பிரிவு செயலாளர் கவிஞர் ராமநாதன், மாவட்ட அமைப்புசாரா ஓட்டுநரணி செயலாளர் பழனிமுருகன், மாவட்ட இலக்கிய அணி செயலாளர் ராஜாராம் பாண்டியன், மாவட்ட இலக்கிய அணி இணை செயலாளர் பாப்புலர் பன்னீர்செல்வம், வக்கீல் முத்துமுருகன், மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர் மாரிமுத்து, மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர் நேதாஜி, மாவட்ட இளைஞரணி இணை செயலாளர்கள் செல்வராஜ், ரமேஷ், மாவட்ட சிறுபான்மை பிரிவு இணை செயலாளர் அசாருதீன், ராமேஸ்வரம் குணசேகரன், பெருமாள், மகேந்திரன், கஜேந்திரன் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
காலையில் பிள்ளைனா ஃபோன் போட்டு நேரடியாக அந்த குடும்பத்துக்கு போய் ஆறுதல் சொல்லிட்டு உரிய தண்டனை கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கு அப்படி தண்டனை கிடைக்காத பட்சத்தில் நாங்கள் இப்போ ஆர்ப்பாட்டம் பண்ண போகிறோம். ஆர்ப்பாட்டம் பண்ண சொல்லிட்டாரு. ஆர்ப்பாட்டம் பண்ண சொல்லி இங்கே ராமேஸ்வரத்தில் பண்ண சொல்லி உரிய நடவடிக்கை எடுத்து சட்ட ரீதியில் என்ன நடவடிக்கை அவங்களுக்கு கிடைக்கணும், தண்டனை கிடைக்குமோ அந்த தண்டனை கிடைக்கிறதுக்கு பொதுச்செயலாளர் சொல்லிட்டாரு. நாங்களும் நாளைக்கு அந்த ஆர்ப்பாட்டம் பண்ண போகிறோம். ஆர்ப்பாட்டம் பண்ணி இந்த அரசுக்கு எதிராக இந்த மாதிரி போதைப் பொருள்னால தான் இந்த கலாச்சாரம் கெட்டே போகுது.
எங்க ஊருக்குள்ள நிறைய பேர் விற்கிறாங்க சார் கோட்ரு.
ஆமாம், இந்த போதை காரணமே இந்த நம்ம குழந்தைகள், நம்ம குழந்தைகள் வீணா போற காரணமே, குழந்தைகள் வீணா போற காரணமே இந்த கஞ்சா தான்.
அதை தடை பண்ணுங்க. ஆமா, வீட்டை சுத்தி ஊரை சுத்தி வெறும் கோட்ரு பாட்டுதான். ஆமா
கஞ்சா அடிச்சுக்கிட்டு இன்னைக்கு இது பண்ணிட்டு இந்த பெரிய நாடே குட்டி வச்சுரா போயிட்டு இருக்கு.
ஆமா, கஞ்சாவும் பிராந்தி.
அது உரிய நடவடிக்கை எடுப்பாங்க கண்டிப்பாக. பொதுச்செயலாளர் சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக நாங்கள் வந்து நாளைக்கு நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம். உங்களுக்கு உரிய தன்னை கிடைச்சி கண்டிப்பாக நடவடிக்கை கிடைக்கும். அந்த தண்டனை வாங்கி கொடுக்க எங்கள் பொறுப்புமா.
என்ன தேவையோ எங்களுக்கு செய்து கொடுங்க, செய்து.
சரி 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 சரி
தண்டனை வேணும், எங்க ஊருக்கு பசு வேணும்.
சரி.
இது போன்ற பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. Thank you.